நம்ம சேனல்ல எத்தனையோ மூவி சீரியல்லாம் ட்ரோல் போட்டிருக்கிறோம். ஆனா இது மூவியா சீரியலா என்னன்னே தெரியலையே அப்படின்ற கேட்டகரியில இருந்த சில ஃபன்னி சீன்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க சட்டுப்புட்டுன்னு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு பாம்பு போகுது. ஏய் ஏய் எங்க போற?
മസനഗുഡി വഴി ഊട്ടിയിലേക്കൊരു യാത്ര.
அந்த அம்மா மூஞ்சில கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா பாருங்களேன். என்ன இவ்ளோ லேட்டா வரன்ற மாதிரியே பாக்குது. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
என்ன இது?
ஆமா, அப்ப அந்த அம்மா செத்துரும்ல, ஏன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது.
பொறாம
லைட்டா.
என்ன ஏனே கிராபிக்ஸ் இருந்தாலும் நியாயம் வேண்டாமா? சரி, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ள போவோம்.
ஹலோ மிஸ்டர் கடியம், பண்ருட்டி பலாப்பழத்து மேல சத்தியம் பண்ணி சொல்றேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பண்ருட்டி பலாப்பழமா?
ஹலோ மிஸ்டர் கடியம், பண்ருட்டி பலாப்பழத்து மேல சத்தியம் பண்ணி சொல்றேன். இன்னொரு தடவை லோன் கட்டாம என் முன்னாடி வந்து நின்னா எவன் முன்னாடி நிக்காத மாதிரி ஆயிடும்.
போங்க பாஸ், உங்களுக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல, இதுல பஞ்ச் டைலாக் வேற.
யோ போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல.
அவர்தான் இறந்து கட்டையெல்லாம் வச்சு எரிச்சிட்டீங்களேம்மா, அப்புறம் ஏம்மா கூப்பிடுறீங்க?
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே நீங்க.
నువ్వే చనిపోవాల్సి వస్తే ఆ చితి మీద నుంచైనా లేచొస్తాను.
என்னன்னே தூக்கத்துல பெட்ல மூச்சா போயிட்டு எந்திரிச்சு நிக்கிற மாதிரி படக்குன்னு எந்திரிச்சிட்ட. எமன் லஞ்ச் பிரேக் டைம் ஆச்சுன்னு பாதியில போயிட்டாரா? அட, மீசோல ஆர்டர் பண்ண தனுஷ் மாதிரியே இருக்காரேப்பா.
Listen, I have to pee.
Love சொல்லிட்டு இருக்கிற டைம்ல மூச்சா வருதுன்னு சொல்றியேம்மா.
अगर तुम सच में मुझसे प्यार करते हो तो find me a toilet now.
ச்சே, ஒரு ரொமான்டிக் மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டியே எப்படி? ஏனே இந்த டைம்ல டூயட் சாங் முக்கியங்களா? அண்ணியோட அவசரம் புரியலையா?
அப்படியே ஓரமா போமான்னு சொல்லாம சொல்றீங்க அதானே?
நான் உங்க எல்லாருக்கும் பாயசம் பண்ணியிருக்கேன்.
வா அண்ணி, ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னொரு முறை உங்களை கட்டி பிடிக்கணும்னு தோணுது.
ஏன் நீங்க வாயில பாராட்ட மாட்டீங்களோ?
அப்படின்னா எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா thank you சொல்லு.
நல்ல குடும்பம்.
ஐயா, அவர் சொன்னது அப்படி எடுத்துக்க கூடாதுமா, கொஞ்சம் மாடுலேஷனை மாத்தி பாரு. நல்ல குடும்பம் அப்படிதான் எடுத்துக்கணும்.
Thank you.
கர்ம கர்மம், இது கரெக்ட் மாடுலேஷன்.
இந்த ஊர்ல ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது கல்யாணத்துக்கு அப்புறம் முத குழந்தை அவங்க மாமனார் மூலியமா தான் ஆகணும். அதுக்கப்புறம் வேணும்னாக்கா நீ உன் புருஷன் கூட பிள்ளைய பெத்துக்கலாம்.
இது என்னடா மானங்கெட்ட ரூலு, அத புருஷனே சொல்றான் பாருங்க.
இந்த பழக்க வழக்கத்தை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இதனால புருஷன் பொண்டாட்டிக்கு உறவு நல்லா இருக்கும்.
மோ, நீ எல்லாம் ஒரு மாமியாராமா? ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுக்கு நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்காம ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிற.
பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே?
அந்த அந்த மாமனாரை பாருங்களேன், ஐ ஜாலின்ற மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க. எப்படிடா இப்படி எல்லாம் சீன் இருக்கிறீங்க, ஒரே நாராசமா இருக்கு.
எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
இந்த மாதிரி நீங்க ஏதாவது காமெடியான வீடியோஸ் பார்த்திருந்தீங்கன்னா அதோட லிங்கை கமெண்ட்ல போடுங்க, நாங்களும் பார்த்து சிரிக்கிறோம். அப்படியே இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.